திருச்சிற்றம்பலம். மாண்பது ஆக வளர்கின்ற வன்னியை காண்பது ஆண் பெண் அலியெனும் கற்பனை பூண்பது மாதா பிதா வழி போலவே ஆம் பதி செய்தான் அச்சோதித்தன் ஆண்மையே. இறைவன் இறைவியால் கருணை கூர்ந்து பாதுகாத்து வளர்க்கப்படும் பெருமை மிகுந்த ஒளியாகிய உயிரில் உயிர் பொருந்திய உடலில் ஆண் என்றும் பெண் என்றும் அலி என்றும் வேதம் கற்பிப்பது பெரும் கற்பனையே. உயிர்க்கு ஆண் பெண் அலி என்ற வேறுபாடு இல்லை. குழந்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அலியாக இருந்தாலும் அது அந்த நிலையை அடைவதற்கு காரணம் தாய் மற்றும் தந்தை வழியே ஆகும். சோதியாகிய பரம்பொருள் தன் வல்லமையினாலே குழந்தையை தாய் மற்றும் தந்தை வழியில் சாயலில் ஆணாகவும் பெண்ணாகவும் அலியாகவும் பிறக்குமாறு செய்கின்றார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.